அந்த குழந்தையத்தானே வரம் பெற்று பார்ப்பார்கள் 10 லட்சம்.
அக்காங்கே
கை வச்சல்லவா காண்பார்கள். அம்மனே கொண்டா பையனை இரு, நான் எங்க கீழே போட்ட வந்து இந்த பேட்டியில வேண்டாம்.
இனி எல்லாமே எடுக்கப்படாது.
ஐயோ பால் போட்ட தலையோட போயிட்டு
இல்ல இல்ல முளைக்குமா?
முளைச்ச சிறைக்கலாம் பாக்குறாய். மணி ஹோட்டலில் முதலே போட்டு ஆளை அந்த ரூம் அந்த போல இந்த ரூமுக்கு போ.
ஏ நான் தானே இருக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவையில் உள்ள போக சொல்லிட்ட போது குடு குடு.
இப்படி என்று வீரமாக சாம்பு என்று பேரு வைத்து வேணுங்களை வெகுமதிகளை நான் கொடுத்தா போறாங்க.
ஓஹோ
அமரே, ஏதோ பொன்னம்பாத்திரை பலகால தவம் வந்து வீண் போகவில்லை.
உண்மை சுவாமி.
அங்கே கொடுத்த வரம் அறியாமல் கொடுத்து விட்டது.
ஆமா
12 பிறனாகத்தானே பிறக்குது வீரபாகு சாம்பகன் என்று 12 பிரமளித்த பாரணந்த வீரபாகு என்று பேரு வச்சு வாழ்ந்துமே வாராங்க வாட்டு அந்த எம்பெருமான அருளாலையும் ஆய்முறை திருவிழாச்சி தெரியும்.
சரி.
அந்த வாங்கிய வரங்கள் அத்தனை பேர்களுக்கு தான்.
ஆமா
மாடு கண்ணு போடுறது, கோழி முட்டை இட்டு குஞ்சு பொறிச்சுடுது, நாய் குட்டி போட்டு விட்டது, மாடு கண்ணு போட்டு விட்டது.
ஓட்டுடுது. ம்
இப்படி பலவிதமான தாதிகளும் தானே.
சரி.
இன்னும் கோடான கோடி மக்களுக்கு மக்கள் வரம் கிட்டத போது பட்டி வெறுகு
ஆமா. அம்மா
அங்கே.
கண்ணே.
அப்படி கோடான கோடி மக்கள் தானே மக்களை பற்றி மனம் கொடுத்து வாழ்ந்தார்கள்.
சரி.
அப்படி வாழ போது தாமரை அரியநாச்சிக்குத்தானே ஒவ்வொரு மாணவாகத்தானே உன்னுடைய கொண்டு பார்த்தாங்க.
ஆமா.
தாமரை கொண்டப்பாளைகள்லாம் தானே கண்ணு போட்டு பால் கறக்கறக்கு மாடு கண்ணா ரெடி ஆயிடுது.
ஐயா.
இதை எருமை கண்ணு போடுறது, வெட்டாடு குட்டி போடுறது, கோழி முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சிடுது.
ஆமாங்க
நீ வாங்கி வந்த வரமுன்னா
சுவாமி கொஞ்சம் சின்ன காரியமா ஊசி முழத்தவத்திலே 9 ஆண்டு, வாசி முழத்தவத்திலே 12 ஆண்டுகள், 21 ஆண்டுகள் அண்ணன் தன்னை ஆகாரங்கள் இல்லாமல் வீசக்கூடிய காத்துக்கும் அடிக்கக்கூடிய வெயில் எரியும் ஈசனை வேண்டி நான் தவம் இருந்து வாங்கினது வீண் போகவில்லை.
ஆஹா.
ஏண்டாமனே
கைத்தனி பட்டதெல்லாம் கணவனாக இருக்கிறது சுவாமி. நாட்டிலே இருக்கக்கூடிய பறக்கப்பட்ட 12,000 பட்சிகளும் இறக்கப்பட்ட எண்ணீராயிரம் சீவசந்துகளும் இருக்கிறது. எங்களுக்கும் மக்கள் வரக்கிறவோ நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வரட்டு பிணிகள் நீங்கி மகப்பேறுகள் கிடைச்சு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றல்லவா நான் வரமாங்கி வந்திருக்கிறேன்.
தாமரை எல்லாருக்குமே மக்கள் வரம் கிடைச்சிடுது.
அதனால
ஆமா.
உனக்கு ஒன்னையுமே காணுமா?
சுவாமி இன்னும் மேல் தேடுங்க,
மகளு இருக்குதானா?
அப்படியேதான் இருக்குதுங்க.
இல்லை குழந்தை இருக்குதுன்னு தெரியல.
எப்படி வெளியே தெரியும்? ஏனுங்க இந்த போட்டோ புடிச்சு பார்க்கலாமா
அதெல்லாம் இப்ப வந்தது. வயசான பாட்டி கூட அப்படி தொட்டு பார்த்தாலே சொல்லிடுவாங்க, நாடி பிடிச்சு பார்த்தாலே.
ஆமா.
சுவாமி? அப்புறம் எனக்கு இப்பத்தே கொஞ்சம் ஏன்னா ஒரு மாதிரி இருந்துகிட்டு இருக்குதுங்க.
மாதிரி இருக்குதா?
என்னங்க ஏனுங்க எப்படி இருக்குதா?
எப்படி இருக்குது மணி?
நல்லா சொன்னீங்க. ஏன்னா முத மாதிரி முன்னையாட்டம் இல்லைங்க.
முன்னைய வயசு இருந்தது, இப்ப வயசான பிரச்சனை இருக்குது.
அப்புறம் அதனாலங்க நான் வெட்டு வெட்டுன்னு ஓடி யாரு தெரிய முடிய மாட்டேங்குது. ஒரு வேலை வெட்டு கீழே ஒன்றும் நான் எடுக்கலாம் முடிக்கல நான் முடிய மாட்டேங்குது. இப்படி எல்லாம் எனக்கு பார்த்தா ஆயிட்டு இருக்குதுங்க.
உங்களுக்கு ஆகுது.
உள்ளுக்குள்ள கொஞ்சம் பெரட்டுறாப்புலையும் பிடிக்கிறாப்புலையும் இருக்குதுங்க
ஆமா ஆமா.
எப்படி ஆகுது? இன்னைக்கு சாப்பாடு அப்படியாமா?
சுவாமி. இப்படியெல்லாம் என்னுடைய அங்கத்துக்குள்ளதானே அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாளா ஆக ஆக ஏ அப்பா அப்படியே கொஞ்சம் பெரட்டவும் கீழே கொஞ்சம் இடுப்பு வலிக்குதுங்க. ஆமாங்க
வாந்தி பண்ணிட்டு கிடந்த நேத்து
ஆமாங்க. இப்ப 3 மாசம் ஆகுதுங்க.
3 ஆயிடுதா?
3 மாசம் ஆயிக்கிறதுங்க.
நீ எப்ப பிறக்க?
தெரியவே இல்லையா?
ஏண்டா ஒரு குழந்தைக்கு வாரம் வாங்கி என்ற உலகத்து முறையில் சொல்வார்கள். நீ தரித்திரம் முடிஞ்ச இரண்டாவது ஒரு பெண்ணுக்கு 3 குழந்தைக்கு வரம் வாங்கியிருக்கிறேன்.
சரி.
அதனால
ரெண்டு அன்னையில ரெண்டு நடுவில் ஒண்ணுங்க.
அப்ப 3 குழந்தைக்கு 30 மாசம் ஆகுமா?
3 உள்ள இருக்குதுங்க. அதனால இப்ப ஆரம்பம் ஆயிருக்குதுங்க.
தாலி மாறு தோழி மாறு இருக்கிறான், கவலைப்பட வேண்டாம். என்ன எப்படி இருக்குது உன்னுடைய மேனியிலே?
ஏனுங்கம்மா ஏனுங்கம்மா என்ன பண்ணுதுங்க? என்ன பண்ணுது?
விரட்டி என்னமோ உள்ளுக்குள்ள விரட்டிட்டு வருதடி.
அப்படிங்களா? கொஞ்சம் எண்ணெய் போட்டு நெய் விடணும்.
நீ என்ன போடு ஐயோ இருக்கிறதை கரை சொல்றது பாக்குறேன்.
நீவப்படாதே, வகுத்து வழியே நீ வரக்க. அத சுக்குத்தான் நீங்க வச்சு கொடுங்க கொஞ்சம்.
அப்படி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தான் வரைக்குத்தானே அடடா ஒன்னாவது அம்மா சக்தியில சாமி உண்மையாகி அங்கற்பம் மாறி 20வது மாசத்திலே இலைகள் அதுக்கு ரங்கை மூணாவது மாசத்திலே தாமரைக்கு மோகங்களே இருக்கிறது. சுவாமி நான்காவது மாசத்திலே நசக்கையோ மதக்கையுங்கோ சாமி அஞ்சாவது மாசத்திலே வயிறு வருக்குதுங்கோ. ஏழாவது மாசம் எங்கோ என்னுடைய இதுங்கோ. சுவாமி ஏழாவது மாசம் எங்கோ மன்னா இறைகள் நீரி இருப்போம். சுவாமி எட்டாவது மாசம் எங்கோ சுவாமி ஐயோ எனக்கு உங்க முடியலையே. ஏஞ்சாமி 7-8 மாசம் ஆகிடுதுங்க. இன்னும் 2 மாசத்துல பிறந்துக்குமா?
வரதுக்கு தாமரை இன்னும் 2 மாசம் வரதுக்குமாமா.
ஆமா ஆமா.
யார் பார்த்தா அப்படித்தான் சொல்றாங்க.
ஏனுங்க ஏனுங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி இல்லைங்க.
ஏன் தாமரை உனக்கு மட்டும்
எல்லாருக்கும் ஒண்ணு, அதனால கொஞ்சம் வயிறு சிறுசா இருந்தது. சத்தியமா 3ங்கிற போது பாருங்க, அன்னையில 2 நடு ஒண்ணு 3 குழந்தை உள்ளுக்குள்ள இருக்கிறதுனால என்னால நடக்கவே முடியறது இல்லைங்க.
ஆமா இருக்கிறதா தாமரை கொஞ்சம்.
அப்புறம் கீழே உட்காந்துக்கிட்டே எந்திரிக்க முடிய மாட்டேங்கிறதுக்கு கையை ஊனி எந்திரிக்க வேண்டியதா இருக்குதுங்க. அப்புறம் ஆமாங்க கீழே குமிஞ்சா வயிறு முழங்கால வந்து
முழங்கால முடிக்குதா தாமரை? நல்லா தாய் மாதிரி இருக்கிறாங்க. உட்காரையில அவங்க சொல்லி இருக்காரு, எந்திரிக்கும் போதே அவங்க குடிக்க சொல்லி எந்திரிச்சுக்கோ.
அப்புறம் நான் இது வரைக்கும் உங்களுக்கு நானே என்னுடைய கையார பரிமாறி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கெட்ட ஏன் நின்றுகிட்டு இருப்பணுங்க.
சரி.
ஒரு சொம்பு தண்ணி எடுத்து கொடுக்கலாம்னு கூட இப்ப எனக்கு முடிய மாட்டேங்குது பாத்துக்குங்க.
இருக்கிறதா தாமரை, அதை பத்தி நான் ஒன்றும் கோவப்பட மாட்டேன்.
ஆமா
முதல்ல உண்டா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏனுங்க இன்னும் 2 மாசத்துல பிறந்துருமுங்களா?
ஓ பொண்ணும் தாமரை.
2 மாசத்துக்கு நான் எப்படித்தேன் ஆமாங்க, எப்படி என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால
ஏதோ பொறுத்துக்க தாமரை, பொறுத்துக்க கொஞ்சம்.
அப்புறம் நீ ஏதாவது நம்மளுக்கு பண்ணுவாங்களா?
என்ன?
அப்புறம் 2 மாசம் தான் இருக்குது. அப்புறம் ஏதாவது அப்புறம் குழந்தை பிறந்த வரவு என்ன பண்ணுவாங்க?
ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னதான் ஆயிரமே இருந்த போதிலும்
சரி.
அதாவது 9 மாதத்திலே சீமந்தங்கள் என்று சொல்லி பிறந்த இடத்திலே இருந்து வந்ததானே வளைகாப்பு விருந்துகள் என்று நம்மளுக்கு இந்த சீமந்தங்களை எல்லாம் செய்வாங்க.
சரி. ஆமா. சரி.
நான் தான் அன்னைக்கு போயிட்டு கம்மனா இருந்தேன். என்னமோ தெரிஞ்சும் தெரியாம அவிதே தெரிஞ்சும் தெரியாம அறிஞ்சும் அறியாமல் ஒரு தப்பா பண்ணிட்டாங்கன்னு நானும் அதுக்கு கம்பன் இருக்காம நான் இப்படி எல்லாம் சாபத்தையும் கேப்பத்தையும் குடிச்சு போட்டு வந்துட்டேன்.
ஆமா.
அதனால் என் பெத்த பிறந்தவை மாதிரி வந்து இந்த சீமந்தங்க செய்வாங்களா?
சரி.
அப்படி ராமநேர்க ஆட்சிதானே அம்மா நினைத்து நல்ல.